நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பாரதி, கிளம்பலையா நீ இன்னும்?
ஆ ஏய், இன்னொரு பத்து நிமிஷத்தில் கிளம்பிடுவேன்.
நீ சொல்லாம கிளம்பி போயிட்டியோன்னு நினைச்சிட்டு வர.
அது எப்படி சொல்லாமல் போவேன்? ஒரு ஃபோன் வரணும், வந்ததும் கிளம்பிடுவேன்.
ம்
இன்னைக்கு வாமிட் ஜாஸ்தியாக எடுக்கிறல்ல?
ம்
ஆமா, ஏன் அப்படி?
இனி அப்படிதானே டாக்டர் சொன்னாங்கல்ல.
ஆனாலும் இது கொஞ்சம் ஓவர் தான். பாரு எவ்வளோ டயர்டாயிட்ட பாரு.
அதுக்கு என்ன பண்றது,
ஆமா, தனியாக இருந்துப்பியா நீ?
பாத்துக்கலாம். எல்லாருக்கும் இப்படிதான் குழந்தை பிறந்திருக்கும். ம்,
Sir courier.
ஆ, இதோ வரேன்.
இந்தாங்க சார்.
இந்தாங்க.
Thank you sir.
ஆ,
யார்கிட்ட இருந்து பாரதி?
மாமா கிட்ட இருந்து வந்திருக்கேன்.
அப்பாவா?
ஆ
குடு.
மகாவுக்கும் பாரதிக்கும் ரெண்டு பேரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க, நல்லா தான் இருக்கணும். நீங்க நல்லா இருந்தா தானே நான் நல்லா இருக்க முடியும். இப்போ எதுக்கு இந்த லெட்டர்னு ரெண்டு பேருமே யோசிக்கலாம். அப்பாவுக்கு உங்க ரெண்டு பேர் மேலேயும் வருத்தமோ கோவமோ இல்லைன்னு சொல்றதுக்கு தான் இந்த லெட்டர். எல்லா பிசினஸையும் உங்க பேருக்கு எழுதி தந்தது உங்களை குத்தி காட்டவோ வருத்தப்பட வைக்கிறதுக்கோ இல்லை. அதை நான் சந்தோஷமா தான் செஞ்சேன். பிள்ளைங்க அப்பா மேல கோவப்படலாம், ஆனா அப்பாவுக்கு பிள்ளைங்க மேல கோவப்படுறதுக்கு என்ன இருக்கு? அது என் மேல நானே கோவப்படுற மாதிரி ஆயிடாதா? எல்லா பிள்ளைங்களுக்கும் அப்பாவா நான் சில விஷயங்களை செய்ய வேண்டியது இருக்கு Maha. யார் யாருக்கு என்ன செய்யணும்னு நான் யோசிச்சேன். சுசீந்திரா படிப்பை பார்த்துக்கலாம், Subha வுக்கு அசோக்கோட நல்ல வாழ்க்கை, Janani க்கு கல்யாணம் பண்ணணும், அதையும் பார்த்துக்கலாம்.
Maha,
நீங்க ரெண்டு பேரும் ரெஸ்டாரண்ட்டை கேட்கலனாலும் நான் உங்களுக்கு செய்யணும்னு தான் நினைச்சேன். ஏன்னா நான் உங்களுக்கு எதுவுமே செய்யலைங்கிற குற்ற உணர்ச்சி எனக்கு எப்பவுமே உண்டு. நீங்க ரெண்டு பேரும் எனக்காக செஞ்சது ரொம்ப அதிகமாக. நான் டயர்டாகி நிற்கிற எல்லா இடத்துலையும் நாங்க இருக்கோம்னு நீங்க கூட நின்று இருக்கீங்க. எதையும் நான் மறக்கல பாரதி, மறக்கலடா. உங்க ரெண்டு பேரையும் நான் நிறைய நேசிச்சேன். என் பிள்ளைங்க நீங்க, என்னை புரிஞ்சுகிட்ட பிள்ளைங்க நீங்க.
ரெஸ்டாரண்டையோ வீட்டையோ என்கிட்ட இருந்து பிடுங்கினதா ஒரு நினைப்பு உங்க ரெண்டு பேருக்கும் வரவே கூடாது. அந்த குற்ற உணர்ச்சி உங்களுக்கு தேவையே இல்லை. அப்பா இதை சந்தோஷமா தாண்டா உங்களுக்கு கொடுத்தேன். அப்பா மட்டும் இல்லை, வீட்டில் மற்ற எல்லாருக்குமே கூட இதுல சந்தோஷம்தான். பாரதிக்கு ரெஸ்டாரண்ட் வாங்கினதுல விருப்பம் இல்லைன்னு கேள்விப்பட்டேன். அது உன்னோடது தாண்டா. உன்னோட உழைப்பு அதுல அவ்வளவு இருக்கு. உனக்கு சேர வேண்டியதுதான் அது. இதுல நீ எதுவும் யோசிக்காத பாரதி. அப்பா மேல காரணம் இருக்கு. வீட்டை விட்டு அனுப்புனதுலயும் ஒரு காரணம் இருக்கு Maha. சொல்ல முடியாத நிறைய காரணங்கள் இருக்கு Maha. அப்பா எப்பவும் உங்களை வித்தியாசமா நினைச்சதில்ல. அப்பாவுக்கு எப்பவும் உங்க மேல உயிர் Maha. அப்பா கிட்ட நீங்க ரெண்டு பேரும் எவ்வளவு கோவப்பட்டு பேசினாலும் உள்ளுக்குள்ள நீங்க ரெண்டு பேரும் வருத்தப்படுவீங்கன்னு தெரியும் Maha. அதுக்கு தான் இந்த லெட்டர். உங்களுக்கு எந்த வருத்தமும் தேவையில்லை. உடம்ப பாத்துக்க Maha. பாரதி கவனிச்சுப்பான்னு தெரியும். ஒரு குட்டி பாப்பா உனக்குள்ள இருக்கு. இப்பதான் நீ ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். அப்பாவை வருத்தப்பட வச்சுதா ரெண்டு பேரும் நினைக்க வேண்டாம். என்ன நீங்க ஹர்ட் பண்ணவே முடியாது. என்ன பண்ணாலும் அப்பா ஹர்ட் ஆகவே மாட்டேன். என்கிட்ட இருக்கிற உரிமையில தான் இதையெல்லாம் செய்றீங்க. அப்பாவுக்கு உங்களை புரியும்டா, உங்களுக்கும் அப்பாவை புரியும். பத்திரமா இரு Maha, பாத்துக்கடா பாரதி.
அப்பா அப்பா அப்பா
Maha
அப்பா
Maha
அப்பா அப்பா அப்பா,
Maha Maha என்னாச்சு? என்ன?
பாரதி, அப்பாவுக்கு ஏதோ, அப்பா அப்பா அப்பா,
இரு இரு இரு, ஒண்ணு இல்லை, இரு,
பாரதி, அப்பாவுக்கு ஏதோ ஆயிடுச்சு.
ஒண்ணு ஒண்ணு இல்லை, கனவுதான். நீ நீ பதறாத. இந்தா தண்ணி தண்ணி குடி, தண்ணி குடி, தண்ணி குடி, தண்ணி குடி, தண்ணி, நீ தண்ணி குடிமா.
பாரதி,
ஏய்,
எனக்கு பயமா இருக்கு பாரதி.
எதுக்கு பயம்? ஒண்ணு இல்ல.
இல்ல, அப்பாவுக்கு ஏதோ ஆன மாதிரி கனவு வந்துச்சு.
ஏய், கனவு தானே Maha, ஒண்ணு இல்ல, விடு.
இல்ல, அவருக்கு எதுவும் ஆயிருக்காதுல்ல?
ஏய், அதெல்லாம் ஒன்னா இருக்காது Maha. இதை பாரு, நீ அவரே நினைச்சு படுத்திருப்ப, அதான் கனவு வந்திருக்க.
இல்ல பாரதி, எனக்கு ஏதோ தப்பா படுது. எனக்கு இப்பவே அவர் பார்க்கணும் போல இருக்கு.
லேட் ஆயிடுச்சு. அதுவும் இல்லாம நம்ம எப்படி திடீர்னு போய் அவரை பார்க்க முடியும்?
இல்ல பாரதி, அவரை யாரோ ஏதோ பண்ற மாதிரியும் அவரு தூரமா எங்கேயோ போய் காணாம போன மாதிரி கனவு வந்துச்சு பாரதி. நிறைய எனக்கு சொல்லவே பயமா இருக்கு. ஏன் இப்படி ஒரு கனவு வரணும்?
ஏய், கனவுல எப்படிதான் வரணும்னு சொல்ல முடியுமா? ஒன்றும் இல்லை Maha, நீ ரிலாக்ஸ் ஆற.
இல்ல இல்ல, நீ அப்பாவுக்கு ஃபோன் பண்ணு.
ஆ, இந்த நேரத்தில் எப்படி Maha, இந்த நேரத்தில் எப்படி ஃபோன் பண்றது Maha?
ஃபோன் பண்ணு பாரதி. அப்பாவுக்கு பண்றதுக்கு ஏன் டைம்லாம் பாத்துட்டு இருக்க? பண்ணு.
இல்லை Maha, திடீர்னு ஃபோன் பண்ணி என்னன்னு கேட்கறது?
ஐயோ பாரதி, அதெல்லாம் கேட்காத. ப்ளீஸ் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணு ப்ளீஸ், எனக்கு பயமா இருக்கு.
சரி சரி, நான் தான் இருக்கல்ல, நீ பயப்படாத ப்ளீஸ்.
ஆ, ப்ளீஸ் பண்ணு.
ம்,
என்ன என்ன ஆச்சு?
ஃபோன் ஆஃப்னு வருது Maha.
இல்ல நீ கூட, நானே ட்ரை பண்றேன். எதுக்கு அவர் போனை ஆஃப் பண்ணி வைக்கணும்?
சும்மா தூங்கும்போது ஆஃப் பண்ணி வச்சிருப்பாரு.
இல்ல பாரதி, நாங்கெல்லாம் வீட்டுல இருக்கும்போது அவர் போனை ஆஃப் பண்ணவே மாட்டாரு. இப்போ எல்லாரும் தனித்தனியா வெளியே இருக்கும்போது எதுக்கு போனை ஆஃப் பண்றாரு? இல்ல பாரதி, ஏதோ நடந்திருக்கு. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு பாரதி.
ஏய், அதெல்லாம் ஒன்றா இருக்காது, இரு, நான் நடராஜ் தாத்தாக்கு ஃபோன் பண்ணுறேன். ம்
என்னாச்சு
ஆ Maha, அவரு ஃபோனும் ஆஃப்ல இருக்க.
பாரதி? எனக்கு பயமா இருக்கு, நீ போய் பார்த்துட்டு வா பாரதி ப்ளீஸ்.
என்ன இப்போவா?
ஆமா, எனக்கு மனசே சரியில்லை, தப்பா ஏதோ நடந்துட்டு இருக்கிற மாதிரி தோணுது. ப்ளீஸ் போயிட்டு வாயேன்.
ஏய், நீ எப்படி இங்க தனியா?
நான் இருந்துப்பேன், நீ போயிட்டு வா ப்ளீஸ்.
இல்ல, நான் காலையில போய் பார்க்குறேன் Maha.
என்னால இப்படி பயந்துகிட்டே ஃபுல் நைட்டும் இருக்க முடியாது பாரதி. நீ ஃபர்ஸ்ட் போயிட்டு வா. சரி, நானும் வரேன், ரெண்டு பேரும் போயிட்டு வரலாம்.
ஏய் இரு இரு, நீ எதுக்கு இப்போ ட்ராவல் பண்ணிக்கிட்ட? நீ இரு, நானே போயிட்டு வரேன்.
சரி, நான் பாத்துக்கிறேன், நீ முதல்ல கிளம்பு.
Maha, நீ தனியா இருந்துப்பியா?
அதெல்லாம் கொஞ்ச நேரம் தானே, நான் இருந்துக்கிறேன், நீ கிளம்பு பாரதி.
சரி, நான் வெளியே லாக் பண்ணிட்டு போறேன். வேற கீ இருக்கல உங்ககிட்ட?
ஆ, அதெல்லாம் இருக்கு, நீ போ.
ரொம்ப யோசிக்காத, நீ போயிட்டு வா பாரதி.
பதறாத Maha, ஒன்னும் ஆயிருக்காது. நீ டென்ஷன் ஆகி உன் உடம்பை கெடுத்துக்காத.
அதுக்காக நீ ஃபாஸ்டா போவாதானே,
ம் சரி வர.
போயிட்டு வா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
எவன் இந்த நேரத்தில் வந்து தூக்கத்தை கெடுக்கிறவன்? நீயா? ஏய், என்ன இந்த நேரத்தில் இங்க வந்திருக்க?
மாமா
என்ன ஓமா மாமாக்கு என்ன?
நல்லா இருக்காருல்ல அவரு?
எப்படி நல்லா இருப்பான்?
ஏன் மாமாக்கு என்னாச்சு?
பண்றதெல்லாம் பண்ணிட்டு என்னாச்சுன்னு வேற கேக்குறியா? டேய், எல்லாத்தையும் புடுங்கிட்டு நல்லா இருக்கானான்னு கேள்வி வேற கேக்குற. ஏய், அங்க என்ன பாக்குற? இவ்வளவு பண்ணியும் ஒன்னும் ஆகலைன்னா இல்ல அடுத்து என்ன பண்ணலான்னு யோசிக்கிறியா?
அதெல்லாம் மாமாக்கு ஒன்றும் ஆகலைல்ல?
டேய், உன்னையெல்லாம் வளர்த்ததுக்கு மதி ரொம்ப சந்தோஷப்படணும்டா. ஏண்டா அவனை இன்னும் ஏதாவது ஆக்க போறீங்களாடா?
அங்க Maha கனவுல ஒன்றும் இல்லை
ஓ, Maha அனுப்பிச்சான்னு வந்தியா? அதான் தெரியுமே அவ செய்கிற வேலையும் அதுக்கு நீ மண்டை ஆட்டுறதும்.
தாத்தா. மாமா ஒரு தடவை பார்க்கலாமா?
ஏய், நீ எதுக்கு அவனை பார்க்கணும்? அப்படியே திரும்பி போயிடு, இல்ல நான் ஏதாவது சொல்லிடுவேன்.
ஒரே ஒரு தடவை பார்த்துட்டு போயிடுறேனே.
இந்த ராத்திரியில நீ எதுக்கு அவனை பார்க்கணும்?
சும்மா தான் ஒரே ஒரு தடவை பார்த்துட்டு போயிரு
அப்பா சாமி, இனிமே கொடுக்கறதுக்கு அவங்ககிட்ட எதுவுமே இல்லை. முதல்ல நீங்க இருந்து கிளம்பு.
தாத்தா. ஒரே
யார் சித்தப்பா அந்த ராத்திரியில
யாரும் இல்லப்பா, நீ படுத்துக்கோ. அந்த இந்த ஏரியா கூர்க்கா வந்திருக்கான், அதான்.
ஏதாவது கேட்டா கொடுத்து விடுங்க.
இன்னுமா? சரி சரி, நீ படுத்துக்கோ, நான் பாத்துக்கிறேன். ஆ போப்பா, கிளம்பு.
மாமா நல்லா இருக்காருல்ல, அது போதும் தாத்தா. நான் வரேன்.
ஏய், நீ எதுக்கு இங்க வர்ற? வராத, கிளம்பு. வர்றானுங்க எந்த மூஞ்சியை வச்சுக்கிட்டோ. மாமா பார்க்க வர்றேன், மச்சானை பார்க்க வர்றேன், மண்ணாங்கட்டியை பார்க்க வர்றேன்னு. நீங்களாம் வராமல் இருந்தாலே நல்லா இருப்பான்.
பாரதி, அங்க ஒன்றும் பிரச்சனை இல்லையே?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்காரு. சரி, ஃபோனை விட்டுட்டு போயிட்டேன், இல்லைன்னா உனக்கு உடனே ஃபோன் பண்ணி சொல்லியிருப்பேன்.
ஆமா, நீ போன பிறகுதான் நானே பார்த்தேன். உன்கிட்ட ஏதாவது பேசினாரா?
இல்லை,
கோச்சுக்கிட்டாரா?
அவரை நான் பார்க்கவே இல்லை Maha.
அப்புறம்
நடராஜ் தாத்தாவை தான் பார்த்தேன். மாமாவை எதுக்கு பார்க்கணும், ஏன் பார்க்கணும், பண்ணதெல்லாம் பத்தாதான்னு ஒரே சத்தம் Maha. அவருக்கும் தான் உனக்கே தெரியுமே.
அப்புறம் அப்பா நல்லா இருக்காருன்னு எப்படி சொல்ற?
அவர் சத்தம் உள்ள இருந்து கேட்டுச்சு. யார் வந்திருக்கான்னு கேட்டாரு. குரல் நார்மலாக தான் இருந்துச்சு.
ஓ அப்படியா? நட்ராஜ் தாத்தா ஏன் இப்படி பண்றாரு?
மாமா கூடவே இருந்து பார்க்குறாரு. கோவம் வராதா?
ம்,
அவரும் இல்லைன்னா மாமா தனியாக தானே இருப்பாரு Maha.
யாருன்னு அப்பா உள்ள இருந்து கேட்டப்போ உன்னால பேச முடியலையா?
அதுக்குள்ள தாத்தா என்னென்னமோ சொல்லி என்னை வெளியே அனுப்பிட்டாரு.
எப்படியோ அப்பா நல்லா இருக்காருன்னு தெரியுதுல, அதுவே போதும். உயிரே போயிடுச்சு பாரதி. தாத்தா அப்படி சொன்னதுல வருத்தமா பாரதி?
ஹேய், அதெல்லாம் இல்லை Maha.
சாரி பாரதி, நைட்டு உன்னை இவ்வளோ தூரம் அலைய வச்சு திட்டு வாங்க வச்சுட்டேன்ல.
என்ன அடுத்து இதை நினச்சி ஃபீல் பண்ண போறியா?
சாரி பாரதி.
ஒரு சாரியும் தேவையில்லை. நீ ரொம்ப குழப்பத்தில் இருக்க, அதான் உனக்கு எப்படிலாம் கனவு வருது. இதை பாரு, எல்லாம் சரியாயிடும் Maha.
ம்,
போய் தூங்க.
இல்ல தூக்கம் வரல பாரதி, இங்கே இருக்கலாமே.
ஹேய், இங்கே வேர்க்குது, உள்ளே இருக்கலாம் வா.
ம்,
போமா Maha, படுத்து தூங்க.
என்னை ஏன் தூங்க சொல்ற?
ஹேய், எப்படியும் நாலு மணிக்கு வாமிட் பண்ண எழுந்திருப்ப. இப்போவும் தூங்கலன்னா பகல் ஃபுல்லாக டயர்ட் ஆயிடுவ.
பகல்ல தூங்குறத தவிர வேற என்ன வேலை?
நீ தூங்க வேண்டாம், படுத்துக்கோ. ம், நீ ஒன்றும் தப்பு பண்ணல Maha. நீ எப்பவும் ரொம்ப அன்பான நல்ல பொண்ணு தான். இப்போவும் நடக்கிறதெல்லாம் சரியாகி எல்லாருமே சந்தோஷமா இருப்போம், நம்பு Maha.
ம்
இதை பாரு, நீ இப்படி கவலைப்பட்டு பயந்துட்டு இருந்தா நம்ம பாப்பாவும் பயந்து போயிடும்ல.
ம்
அவளுக்காகவாவது நீ சமத்தா இருப்பியான். சமத்தா சாப்பிட்டு சமத்தா தூங்கிட்டு எப்பவுமே சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். ம்
இப்ப நான் தூங்கணும் அவ்வளவுதானே? சரி தூங்குறேன்.
ம்.
இந்திரா, உன்கிட்ட அவ்வளோ சொல்லியும் பயம் வரல?
ஏ
உன் அக்கா ஹஸ்பண்ட் என்னமோ என்ன வந்து கத்துறான்? என்ன நக்கலா இருக்கா? இவன் எதுவும் செய்ய மாட்டான்னு நினைக்கிறல?
ஐயோ
என்ன ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறியா? ஒரு வீடியோ அப்லோட் பண்ண எவ்வளோ நேரம் ஆகும்?
இல்ல, நான் எதுவும் சொல்லல.
சொல்லாம அவருக்கு எப்படி தெரியும்?
நான் ஏன் ஒரு மாதிரியா இருக்கேன்னு கேட்டாரு. அப்ப கூட நான் எதுவும் சொல்லலையே.
அப்புறம் கனவு கண்டார் அவரு.
என்ன கேட்டா?
உன்னை கேட்காம வேற யார்கிட்ட போய் கேட்கறது? யாருக்கிட்டையும் சொல்லாதன்னு சொல்லியும் நீ அவ்வளோ தூரம் போய் சொல்லியிருக்கணும். உனக்கு எவ்வளோ திமிர் இருக்கணும்.
ஐயோ, நான் தான் சொல்லலன்னு சொல்றேன்ல. நான் அப்படி இருக்கிறத பார்த்துட்டு வந்து கேட்டிருப்பாரு.
நீ இப்படி இருந்தா என்கிட்ட எதுக்கிட்டி வந்து கேட்கணும்? என்ன டல்லா இருந்து சீனை போடுறியா? நீ என்ன பண்ணாலும் உன்னை இந்த தடவை விட்டுருன்னு மட்டும் நினைச்சிடாத. என்ன வீடியோ போட்டுடலாமா? பார்த்தல எப்படி இருக்குன்னு.
ப்ளீஸ் வேண்டாம்.
இனி இப்படி ஏதாவது சொதப்புன ஒரே கிளிக் தான், அப்படியே அப்டேட் ஆயிடும்.
இல்ல, நான் யார்கிட்டயுமே சொல்லல. அந்த வீடியோவை கொடுத்துறேன் குணா, ப்ளீஸ்
உன்கிட்ட கொடுக்கறதுக்காக கஷ்டப்பட்டு கலெக்ட் பண்ணி வச்சிருக்கேன்.
ப்ளீஸ். சுசி பாவம், அவளுக்கு மட்டும் இது தெரிஞ்சதுன்னா ஏதாவது பண்ணிப்பா. ப்ளீஸ்.
அவட்ட நான் ஏன் இந்திரா சொல்ல போறேன்? நான் சொல்றதை கேட்டேன்னு வச்சுக்க, அவகிட்ட மட்டும் இல்ல, இந்த வீடியோ வேற யார்கிட்டயும் காமிக்காம நம்ம பாத்துக்கலாம். என்ன சொல்ற? ஒன்னும் இல்ல இந்திரா, மேட்ரு ரொம்ப சிம்பிள் தான். அன்னைக்கு நான் கெஸ்ட் ஹவுஸ்ல மிஸ் பண்ணது எனக்கு திரும்பவும் வேணும். என்ன இந்திரா ரெடியா? என்ன இந்திரா புரியலையா? ஒரு நாள் முழுக்க நீ என்னோட இரு, நான் வீடியோ வேரஸ் பண்ணிடுறேன். உனக்கு தெரியும்ல, வில்லங்க எல்லாமே நல்லவங்க தான். சொன்னா சொன்னதெல்லாம் செஞ்சிருவாங்க. ஒரே ஒரு நாள் நீ இருந்துரு, அது போதும். அந்த டீல் நமக்குள்ள முடிச்சுட்டு போயிருவோம். என்ன இந்திரா என்ன சொல்ற?
நோ, என்னால முடியாது.
அப்போ வீடியோ அப்லோட் பண்ணிட வேண்டியதான்.
நோ ப்ளீஸ், அப்லோட் பண்ணிடாத ப்ளீஸ்.
அப்படியும் வரமாட்டேன் இப்படியும் வரமாட்டேன்னா என்ன இந்திரா? ஒன்னும் அவசரம் இல்ல, ஒரு நாள் டைம் எடுத்துக்கோ. நீ வரியா இல்ல வீடியோ எல்லார்கிட்டையும் போட்டு காட்டணுமான்னு நீயே முடிவு பண்ணிக்க. ஒரே ஒரு நாள் தான் டைம். அதுக்குள்ளேயும் யார்கிட்டயோ சொல்லணும்னு நினைச்சேன்னு வச்சுக்கோ, என்ன ஆகுன்னு உனக்கே தெரியும்ல. சிம்பிளா ஒரே ஒரு நாள் மட்டும் வந்துரு, எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிடும். இந்த டீலுக்கு ஓகே சொல்லுன்னு எனக்கு தெரியும், வேற வழி இல்லல்ல. எங்கோ எப்போ எப்படின்றது நாளைக்கு சொல்றேன். ஓகே?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
Maha, மாத்திரை போட்டியா?
ஆ, நீ தானே எடுத்து கொடுத்த.
ஆமால்ல.
உனக்கு தெரியும், ஆனாலும் கேட்கணும்.
கால் பிடிச்சு விடவா?
எதுக்கு?
கால் வலிக்கும்ல.
நான் சொன்னேன்னா?
நேத்து சொன்னல.
நேத்து வலிச்சது நேத்தே சரியா போச்சு.
வலிச்சாதான் பிடிச்சு விடணுமா என்ன?
நீ ரொம்ப நல்லவன் தான், பாடு.
ம். Maha, இன்னும் நம்ம பாப்பா பிறக்க ஏழு மாசம் இருக்குல்ல?
ஏன் உடனே பொறுக்கணுமா?
இல்ல இல்ல, சும்மா தான் கேட்டேன்.
இன்னைக்கு ஒரு டைப்பா தான் இருக்கிற.
அப்படியா?
ம், ஆமா.
ம் சரி, நீ தூங்கு.
தூக்கம் வரல பாரதி.
ஏன்?
ஏன்னு கேட்டா வரலன்னா வரலதான்.
நான் வேணா பாட்டு பாடவா?
ஐயோ சாமி வேணாம், நானே தூங்கிக்கிறேன்.
மகள்களைப் பெற்ற அப்பாக்களுக்கு மட்டும்தான் தெரியும் முத்தம் காமத்தில் சேர்ந்ததில்லை என்று.
பாரதி, உன் பொண்ணு பாட்டுக்கு ரியாக்ட் பண்றா.
ஏய், நிஜமாவா?
ஆமா.
அவ மட்டும் வெளியே வரட்டும், நாங்க ரெண்டு பேரும் என்னெல்லாம் பண்றோம்னு பாரு.
ம், என்ன பண்ணுவ? டெய்லி பாட்டு பாடி கொள்ளுவியா?
ஆ, நான் பாடுறது அவளுக்கு பிடிக்கும்.
ம், நினப்புதான். ரெண்டு பேரும் காதை மூடிட்டு ஓடிடுவோம்.
ஏய், எப்பவும் பொண்ணு அப்பாவுக்கு தான் சப்போர்ட் பண்ணும்.
ம், பார்க்கலாம்.
ம், பாரு பாரு பாரு.
இந்த மண்ணில் இது போல் யாரும் இங்கே எங்கும் வாழவில்லை என்று தோன்றுதடி. ஆனந்த யாழை மீட்டுகிறாய், அடி நெஞ்சில் வண்ணம் தீட்டுகிறாய்.
அம்மா. மா. ஆ பாரதி, ஆ பாரதி, ஆ ஆ ஆ ஆ பாரதி, ஆ முடியல பாரதி, வயிறு ரொம்ப வலிக்குது.
ஏய் மகா, மகா, என்னாச்சு மகா? என்ன என்னாச்சு மகா? என்ன பண்ணுது? என் என்னன்னு சொல்லு மகா.
தெரியல. ஆ
மா, இரு இரு.
பாரதி, பாரதி, ஆ ஆ
மா, மா, என்ன மகா? என்ன என்னாச்சு மகா? என்ன என்னன்னு சொல்லு மகா.
வலிக்குது.
ஒன்னு ஒன்னு மகா.